இன்றைக்கி 90s 80sல ரொம்ப ஃபேமஸாக இருந்த புளி மிட்டாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போவும் இந்த புளி மிட்டாய் கிடைக்கிது. இப்போல்லாம் இந்த புளி மிட்டாயை நிறைய ஃப்ளேவரில் சூப்பர் மார்க்கெட்லாம் விற்கிறாங்க. மேங்கோ ஃப்ளேவர், கொய்யாக்காய் ஃப்ளேவர்னு எல்லா ஃப்ளேவர்லேயும் வருது. ஆனால் இந்த புளி மிட்டாய் அளவுக்கு டேஸ்ட்டாக இல்லை. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, வீட்டிலே செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். புளி மிட்டாய் பண்ணுறதுக்கு 100 கிராம் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொட்டை நார் எதுவுமே இல்லாமல் சுத்தமாக எடுத்துடணும். இதை ஒரு பவுலில் போட்டு தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இது முழுகிற அளவுக்கு சுடு தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்போ தான் இது சீக்கிரமாக ஊறும். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ இந்த புளி நல்லா ஊறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு புளி எடுத்தீங்களோ அந்த அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்குங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். வெல்லம் நல்லா லிக்விடாக கரைஞ்சி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதில் 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் தூள் உப்பு போட்டுக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புளியை இதில் ஊற்றிடலாம். இதில் உள்ள தண்ணியெல்லாம் சுண்டி வர அளவுக்கு கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணியெல்லாம் சுத்தமாக வற்றி திக்காகி வரணும். அடுப்பை நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. இதுதான் பதம். எடுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி உழணும். இது மாதிரி திக்காக உழணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். இது நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் இந்த புளி மிட்டாயை எடுத்து வச்சுக்கலாம்.
கடையிலலாம் உங்களுக்கு இது மாதிரி தான் ஸ்டிக்கில் தருவாங்க. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிக்கிங்க, அப்போ தான் செட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது மாதிரி பாலித்தீன் கவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சாக்லேட் மேலே வச்சு மூடிடலாம். இதே மாதிரி நீங்கள் மற்றதையும் செஞ்சு வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட ஸ்டிக்ஸ் இல்லைன்னா இது மாதிரி கவரில் வச்சு சாக்லேட் மாதிரி சுருட்டி வச்சுருங்க. நீங்கள் இந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக புளி மிட்டாய் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு நானே எதிர்பார்க்கல, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. இதை உடனே நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.